எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா?
Guys, welcome back to our channel. இதோட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கைஸ் நம்ம கேமுக்குள்ளே குளோபல் கார்டுன்னு ஒரு கார்டு கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு OB46 அப்டேட்டில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நான். அதனால் உங்களுக்கு இந்த குளோபல் கார்டு பவர் வந்து நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம், ஓகேவா கைஸ்? நம்ம குடிசுக்கிற 1K reach ஆகணும், உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த எல்லோ கார்டில் வந்து என்ன பவர்னா, நீங்கள் குளோபல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ரிவார்டு, இன்னிலரு, மெடிக்கெட்டு, இந்த மாதிரி கன்னு எது வேணால் உங்களுக்கு கொடுக்கலாம். எனக்கு எப்படி இன்னிலர் கொடுத்தாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு தரலாம், ஓகேவா? அப்புறம் வந்து கைஸ் க்ரீன் கார்டோட பவர் தான் இந்த அப்புறம் அடுத்து பார்க்க போகிறோம். க்ரீன் கார்டு, அதாவது இந்த க்ரீன் கார்டோட பவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இதுன்னு சொல்லுவேன். டிமிட்ரி அப்புறம் சோனியோக்கெல்லாம் சும்மா வரப்பிரசாதம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு பவர் பண்ணி வச்சுருக்கானுங்க க்ரீன் கார்டுக்கு. நீங்கள் நாக்கானீங்கன்னா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக க்ளோவில் விழுந்துடும். அந்த இதே போதும், நீங்கள் டிமிட்ரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஊசி கொடுத்து குத்தி எந்திரிப்போம்ல, அதுவும் கூட கொடுத்துருக்கானுங்க, அவனுங்களே ஊசி கொடுத்துருக்கானுங்க. நீங்கள் குத்தி எந்திரிச்சு எனிமி போய் திரும்ப அட்டாக் பண்ணலாம், ஓகேவா? சூப்பராக தான் கொடுத்துருக்கானுங்க. இந்த 5 செகண்டே போதும் டிமிட்ரி சோனியாக்குள்ளே வரப்பிரசாதம்னு என்ன சொல்லலாம். ஏன்னா இந்த டேமேஜிடிங் குளோவால் தான் விழுகும், முழுசாக குளோவால் விழுகாது, ஓகேவா? டேமேஜிடிங் குளோவால் தான் விழுகு. ஏதோ 2 அடி வச்சு டேமேஜ் ஆன மாதிரி தான் இருக்கும் குளோவால். கைஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டிமிட்ரி சோனியாக்குள்ளே வரப்பிரசாதம். நம்ம அடுத்த கார்டு பார்த்துக்கலாம் வாங்க. அடுத்த கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கார்டு தான் பார்க்க போகிறோம். அந்த ப்ளூ கார்டில் வந்து என்ன பவர்னு கேட்டிங்கன்னா சூப்பரான பவர்னால் இதையும் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் குளோவால் போடுறீங்கன்னா உங்களுக்கு சுற்றி ஒரு இது ஃபார்ம் ஆகும். இப்போ குளோவால் போட்டிங்கன்னா மோக்கோ பவர் எப்படி அந்த மேலே அம்புக்குறி காட்டும்ல கைஸ், மேக்கோ பவர் வந்து நம்ம எங்கே இருக்கிறோம் மேலே அம்புக்குறி காட்டும். அதே மாதிரி இந்த கார்டுன்னு தெரிஞ்சுக்கோங்க. குளோவால் ஓட்டினா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எனிமி வந்து எங்கே இது இருக்கிறான்னு இதே காமிச்சு கொடுத்துரும். அப்புறம் கைஸ் நம்ம ரெட் கார்டு தான் பார்க்க போகிறோம். இதோட பவர்னா அமேசிங்னா அமேசிங் தான் நான் சொல்லுவேன். குளோவால் போட்டால் போதும், சும்மா அது உடச்சோம்னா போதும், ஒரு 5 மீட்டருக்குள்ளே யார் இருந்தாலும் 40 டேமேஜ் கொடுக்குங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது அமேசிங்கான பவர் தான். இந்த 4 கார்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு போயிருங்க. இந்த குளோவால் உடச்சா போதும் கைஸ், எனிமி 5 மீட்டருக்குள்ளே இருந்தானாவே போதும், 40 டேமேஜ் கொடுத்துரும்.
MCS Tamil BGM.
இந்த பவர் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. சரி கைஸ், நெக்ஸ்ட் இப்போ bye bye, take care, bye guys.